ஒழிக்க போறேன், நல்லது பண்ண போறேன் அப்படின்னு சொல்ற இவர் தான் வருமான வரி ஏய்ப்பு செஞ்சிருக்காரா?
அவங்க வந்து பிழை இருக்குன்றாங்க, இவங்க இல்லைன்றாங்க, அது வழக்கு நடக்குது. இந்த ஊரா விட்ட காசை வந்து ஏமாத்தி விஜய் வந்து ஏமாத்தி தின்ன மாதிரி பேசுறான் இவன்.
முடிவு வந்தா தான் தெரியும்.
அதாவது வரி கட்டுறவங்க தான் தெரியும் அந்த வழி. முன்ன மாதிரி உங்க அண்ணன மாதிரி திரள் நிதி வாங்கி தின்றவனுக்குலாம் தெரியாது இந்த வரி கட்டுற வழி.
இந்த
ஏன்னா திரள் நிதிக்கெல்லாம் வரி டாக்ஸ் போட மாட்டாங்கல்ல. ஏன்னா திருட்டுத்தனமா வாங்குறல காசை, அதாவது திரள் நிதிக்கெல்லாம் காசு போட மாட்டாங்க.
இது எப்படி தெரியுமா இருக்கு? இவர் ஊழலை ஒழிப்புன்னு சொல்றது ஊர்ல கூடிய விலை மாதர்லாம் ஒண்ணு கூடி கண்ணகிக்கு நாங்க வந்து கோயில் கட்ட போறோம்னு சொன்னா உங்களுக்கு கோவம் வருமா வராதா? அப்படி வருது.
சூப்பரா தான். ஏண்டா பொறுக்கினாய, ஊழல்கள் வரி கட்டுறதுக்கும் வரியை ஏமாத்துறதுக்கும் வித்தியாசம் இல்லையாடா? வரியை அவர் கொடுக்குறாருடா, அதை வாங்கிட்டு மக்களுக்கு கொடுக்க வேண்டிய வரியை ஏமாத்துறானுங்க. அதுதான் ஊழல், கரெக்ஷன், கரப்ஷன். அதாவது இவன் கட்சி தொடங்குனதே காங்கிரஸ் எதிர்க்கிறதுக்கு தான். சீமான் அவன் வந்து காங்கிரஸ் பேர் இயக்கம் தான் வந்து ஈழத்தமிழர்களை கொன்று குவித்தது, அதை வேடிக்கை பார்த்தது திமுகவான்.
தமிழருக்கு எதிரான ஒரு நபர்.
இன்னைக்கு திமுக வந்து நல்ல கட்சி ஆயிடுச்சு, பங்காளி ஆயிட்டாரு. விஜய் வந்து ஊழல்வாதி ஆயிட்டாரு.
இல்ல, இந்த பொழப்புக்கு என்ன சொல்றதுன்னே தெரியல, ரொம்ப கேவலம்.
சொல்லிடலாம், தப்பு இல்ல.
உன் மைக்கு வேலை செய்யலைன்னா நீ சொருவுறத கரெக்டாக சொருவலன்னு அர்த்தம்.
ரவுடிசத்தோட உச்சம் வந்து மேடையில நின்று ஒருத்தரோட ஒரு தலைவரோட சங்க அறுத்துருன்றதுதான் ரவுடிசத்தோட உச்சம்.
உன் கொட்டையை நசுக்கி சூப்பு வைக்கல.
இல்ல கலைஞர்லாம் அழகா வந்து தமிழ் போட்டி வச்சு அதை பார்த்து ரசிச்சாரு. இன்னைக்கு ஸ்டாலின் வந்து இந்த புறம்போக்கு அசிங்கமா திட்ட விட்டு அதை ரசிக்கிறாரு.
ம்.
யாரு? சிவாஜி கிருஷ்ணமூர்த்தின்ற புறம்போக்கத்தை அசிங்கமா பேச விட்டு ரசிக்கிறாரு. பீஸ்ட் நேயர்களுக்கு வணக்கம். அதாவது இந்த சாட்டை, இந்த ஊப்பிகள், கொத்தடிமைகளுக்கெல்லாம் ஒரே கொண்டாட்டம். அவன் ஒன்றரை கோடி ரூபா கட்ட சொல்லி கோர்ட்டு போட்டுருச்சு அப்படின்றாங்க, குதிக்கிறானுங்க.
அதாவது ஒருத்தர் ஒருத்தர் பிரச்சனையை வச்சு கொண்டாடுறது வந்து இப்பதான் நிறைய பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இறங்கிட்டாங்க.
ஆமா, இல்ல இவன் ஏதோ சாட்டை துரைமுருகன் வீடியோ பார்த்துருக்கோம், வீடியோ பார்த்தோம்.
ஊழலை ஒழிக்க போறேன், கொள்ளையடிக்கிறதை நிறுத்த போறேன், குடும்ப ஆட்சியை தடுக்க போறேன், நல்லது பண்ண போறேன் அப்படின்னு சொல்ற இவர் தான் வருமான வரி ஏய்ப்பு செஞ்சிருக்காரா?
அவன் ஏதோ விஜய் வந்து ஊழல் பண்ணாம ஊழல் பண்ணிட்டாரு அப்படின்ற மாதிரியே பேசுறான். அதாவது வருமான வரித்துறை வந்து இங்க வந்து வரி ஒன்றரை கோடி ரூபா நீங்க விட்டுட்டீங்க, அது சேர்த்து கட்டுங்க அப்படின்னு இருக்கிறாங்க. இல்ல இல்ல நாங்க கரெக்டா தான் கட்டியிருக்கோன்றது வழக்கு. இது வந்து வரி கட்டுறது வழக்கு. இது ஏதோ மக்கள் பண இதை மக்களோட வரி பணத்தை எடுத்து ஊழல் பண்ணிட்ட மாதிரி இவங்க உட்காந்து கத்திக்கிட்டு கூ கூப்பாடு போட்டுக்கிட்டு ஒரே கொண்டாட்டத்துல ஈடுபட்டு இருக்கானுங்க இந்த கொத்தடிமைகளும் இந்த சாட்டை துரைமுருகன்.
இதுல ஊழல் எங்க வந்ததுன்னு தெரியலையே.
இவங்க அண்ணன் சீமான் என்ன சொல்லியிருக்காருன்னா, ரெண்டு தடவை அமலாக்கத்துறை வந்திருக்குது, ஒண்ணுமே இல்லைன்னு போயிட்டாங்க.
சீமானே சொல்லியிருக்காரு. ஆமா,
ஆமா சொல்லியிருக்காரு. இப்ப சாட்டை என்ன சொல்றான்னா, பாத்தீங்களா ஒரு ஒன்றரை கோடி ரூபா வந்து வரி கட்டாதவன் தான் ஊழல் அழிச்சிருவானா, ஆஹ் இது லஞ்சத்தை போக்கிடுவானா, கரப்ஷன் இல்லாத ஆட்சி கொடுத்துருவாங்களா.
அதாவது ப்ராசஸ்ல இருக்க ஒரு கேஸை வச்சு என்னெல்லாம் பண்ண முடியுமோ
ஃபர்ஸ்ட் ப்ராசஸை விடு, இந்த வரி கட்டுறதுக்கும் அந்த வரியை வந்து ஏமாத்தி தின்றதுக்கும் வித்தியாசம் இல்லையா? ஊழல்ன்றது வரியை வந்து ஏமாத்துறது. நம்ம கட்டக்கூடிய வரியில வந்து மக்கள் படத்துல வந்து அதை வந்து அந்த வரியை வந்து அடிச்சுட்டு போறதுதான் ஊழல்.
மக்கள் பணத்துல. அப்படி பார்த்தா சாட்டை கூட ஊழல் தான் பண்ணிட்டு இருக்காரு தமிழர்களை வச்சு, அவரும் அவங்க அண்ணனும்.
தமிழர்களை வச்சு ஊழல் பண்ணிட்டு இருக்காரு, ஈழத்தமிழர்களை வச்சு ஊழல் பண்ணிட்டு இருக்காரு. இப்போ வந்து வரி வந்து கட்டுறாங்கன்னா இப்போ ஒன்றரை கோடி ரூபா வந்து திடீர்னு வந்து இப்போ இந்த வரியை கட்டுங்க, ஒன்றரை கோடி ரூபா வரி கட்டுங்கன்னா இல்லை நாங்கள் கரெக்டாக தான் கட்டிட்டு இருக்கோம்னு வந்து வழக்கு போட்டு அது அதாவது சம்பாதிக்கிறது அவருக்கு.
அதான் அவர் பக்கத்துல இருக்க நியாயத்துக்கோசம் போராடுறாரு அவரு.
ஆமா, அவர் உழைச்சி சம்பாதிக்கிற காசு நான் வரி கட்டுறேன், இது எக்ஸ்ட்ரா வந்து ஒன்றரை கோடி கேட்குறீங்களா, அது என்ன ஏதுன்னு அது வழக்கு போட்டு அது கேஸ் நடக்குது. அது வந்து யாரு காசு யார் அது வந்து யார் காசு இவர் ஏமாத்தல, அவர் காசை கவர்மெண்ட் கொடுக்குறாரு.
அது அவரோட அது அவரோட பர்சனல் மேட்டர் வேற. அது
சில பிழைகள் இருக்குதுன்றதுனால அவங்க வந்து பிழை இருக்குன்றாங்க, இவங்க இல்லைன்றாங்க, அது வழக்கு நடக்குது. இந்த ஊரா விட்ட காசை வந்து ஏமாத்தி விஜய் வந்து ஏமாத்தி தின்ன மாதிரி பேசுறான் இவன்.
முடிவு வந்தா தான் தெரியும் உங்களுக்கு.
அதாவது வரி கட்டுறவங்க தான் தெரியும் அந்த வழி. முன்ன மாதிரி உங்க அண்ணன மாதிரி திரள் நிதி வாங்கி தின்றவனுக்குலாம் தெரியாது இந்த வரி கட்டுற வழி.
கரெக்ட். இன்னும் வர
ஏன்னா திரள் நிதிக்கெல்லாம் வரி டாக்ஸ் போட மாட்டாங்கல்ல, ஏன்னா திருட்டுத்தனமா வாங்குறல காசை, அதனால திரள் நிதிக்கெல்லாம் காசு போட மாட்டாங்க. உழைச்சி சம்பாதிக்கிற காசுக்கு தான் வரி போடுவாங்க. அதுல வந்து ஒன்றரை கோடி ரூபாய் நீங்க எக்ஸ்ட்ரா பில் போட்டீங்கன்னா இல்ல நான் கரெக்டாக தான் கட்டியிருக்கிறேன் அப்படின்னு சொல்லி நாங்க திருப்பி கேஸ் வழக்கு போடுவோம். அது என்னன்ட்டு கோர்ட் முடிவு பண்ணோம். அப்படி இல்ல நீங்க கட்டணும் அப்படின்னா கட்டிட்டு போக போறோம். ஒன்றரை கோடி ரூபா வந்து விஜய்க்கு பெரிய காசு கிடையாது.
ஆமா, இது ஒரு தனிநபர் பிரச்சனை.
அவர் விஜய் சம்பாதிச்ச காசு, அதுக்கு இவ்வளவு வரி கட்டணும்னு சொல்றாங்க, அதை கட்டிடுறாரு. அதுல ஒன்றரை கோடி ரூபா மிஸ் ஆகுது அப்படின்றாங்க. இல்ல நாங்க கரெக்டாக தான் கட்டியிருக்கோம்னு வழக்கு போடுறாங்க. இப்போ நாங்களும் நாங்க கரெக்டாக தான் கட்டியிருக்கோம்ட்டு விஜய் தரப்புல இருந்து வழக்கு போடுறாங்க. அது என்னன்னு கோர்ட்டு முடிவு பண்ணிட்டோம்டா. அது அவருக்கு அவர் சம்பாரிச்ச காசு தானே வரி கட்டுறாரு, மக்களுக்கு தானே வரி கட்டுறாரு. அவர் ஒன்றும் கொத்தடிமைகள் மாதிரி திமுக கார மாதிரி ஊரா வீட்டு காசுல வந்து நல்லா உட்காந்து சாப்பிடல. மக்கள் வரி பணம் மக்கள் வரி பணத்துல உட்காந்து தின்னுட்டு மக்களுக்காகவே ஒரு நல்லது பண்ணாத, மக்கள் வரி பணத்துல நல்லா தின்னு கொழுக்கல, அவர் காசை தான் மக்களுக்கு தராரு.
நீங்க அவரை சாட்டை துரைமுருகன் சொல்லலையே.
இந்தியாவிலேடா, இந்தியாவிலே இவன்கிட்ட சொல்றேன், சாட்டைக்கு சொல்றேன், இந்தியாவிலே வரி கட்டுறதுல இரண்டாவது இடத்துல இருக்கிறது விஜய். தனிநபர் வரி கட்டுறதுல இரண்டாவது இடத்துல இருக்கிறது விஜய்.
இந்திய பிரபலங்கள்ல அதிக அளவு வருமான வரி செலுத்தியதில் முதலிடத்தில் பாலிவுட் நடிகர் ஷாருக் கான் இருக்கிறார். இரண்டாவது இடத்தில் யார் இருக்கா தெரியுமா? நடிகர் விஜய் தான்.
பாலிவுட் நடிகர் ஷாருக் கான் தொன்னூற்று இரண்டு கோடி ரூபாய் வருமான வரி செலுத்தி இருக்காருன்னு தெரிவிச்சிருக்கு. நடிகர் விஜய் எண்பது கோடி ரூபாய் வருமான வரி செலுத்தி இருப்பதாகவும் அவரு அதிக வருமான வரி செலுத்திய பிரபலங்கள்ல இரண்டாவது இடத்தை பிடிச்சிருக்காருன்னு ஃபார்ச்சூன் தெரிவிச்சிருக்கு.
கிட்ட கிட்ட வருஷத்துக்கு தொண்ணூறு கோடி ரூபா கட்டுறாரு. எண்பது கோடியில இருந்து தொண்ணூறு கோடி ரூபா, அது வந்து இறங்கும் ஏறும், அந்த மாதிரி வருஷத்துக்கு கிட்ட கிட்ட அவருக்கு கட்டுறாரு. அவருக்கு ஒன்றரை கோடி ரூபா பெரிய விஷயம் கிடையாது தம்பி. அவர் கிட்ட கிட்ட எண்பது கோடியில இருந்து தொண்ணூறு கோடி ரூபா வந்து வருஷத்துக்கு வரி கட்டுறாரு விஜய் அவர்கள். அது வந்து கட்டும்போது ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல வரி கட்டியிருக்கிறாரு. அதுல ஒரு ஒன்றரை கோடி ரூபா கம்மியா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வருமானத்துறை துறை கேட்கறாங்க விஜய் கிட்ட. இல்ல இல்ல நான் கரெக்டா தான் கட்டியிருக்கேங்கன்றாங்க. இல்ல நீங்க ஒன்றரை கோடி ரூபா கம்மியா கட்டியிருக்கீங்கன்றாங்க. சரி நீங்க வழக்கு போட்டுக்கோங்கன்னு வழக்கு போட்டாச்சு. வழக்கு போயிடுச்சு. இவங்க தரப்புல இருந்து வக்கீலும் வந்து வாதாடுறாங்க, அவங்க தரப்புல இருந்து வருமான வரித்துறையில இருந்து வக்கீல் வாதாடுறாங்க. இப்போ கோர்ட்டு எல்லாத்தையும் பார்க்கணும். அந்த வழக்கு நடந்துகிட்டு இருக்கு. கோர்ட்டு பார்த்துட்டு இல்ல இல்லப்பா இது சரியா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்கன்னா விஜய் வரி கட்ட தேவையில்ல, அந்த ஒன்றரை கோடி ரூபா கட்ட தேவையில்ல. இல்ல இல்ல விஜய் வரி கட்டணும்னா கட்டிட்டு போக போறாங்க. இப்போ அவர் வந்து அந்த ஒன்றரை கோடி ரூபா ஊரா ஓட்டு காசு எடுத்துன்னு உட்காந்து இல்ல, கோர்ட்டு சொல்ற தீர்ப்பு கேட்ட அவர் அவர் வந்து என்ன பண்ணுவோம் பண்ணிப்பாரு. இது ஏதோ வந்து ஊழல் மக்கள் பணத்தை விஜய் பிடிக்கி தின்ன மாதிரியோ, இல்ல வந்து மக்களுக்கு கொடுக்கப்பட்ட வரியை வந்து அவர் வந்து ஏமாத்தின மாதிரியோ, இவன் மாதிரி திரள் நிதி வாங்கி தின்ன மாதிரியோ இவன் பேசிட்டு உட்காந்துருக்கிறான்.
அதாவது தீர்ப்பு வர கேப்ல என்னெல்லாம் பண்ண முடியுமோ அதெல்லாம் பண்ணிடுறது.
ஆஹ் இவர் தான் வந்து ஊழல் லஞ்சத்தையும் ஒழிக்க போறாரா,
இந்த நாட்டில் இருக்கக்கூடிய அரசு கட்சி தலைவர் செய்யக்கூடிய ஊழலை ஒழிச்சு நல்லாட்சியை கொடுக்க போறான்னு சொல்லி சில பேர் நம்புறான். இது எப்படி தெரியுமா இருக்கு? இவர் ஊழலை ஒழிப்புன்னு சொல்றது, ஊர்ல கூடிய விலை மாதர்லாம் ஒண்ணு கூடி கண்ணைக்கு நாங்க வந்து கோயில் கட்ட போறோம்னு சொன்னா உங்களுக்கு கோவம் வருமா வராதா? அப்படி வருது.
ஆட்சியை கொடுக்க போறாரா? ஏண்டா பொறுக்கினாய, ஊழல்கள் வரி கட்டுறதுக்கும் வரியை ஏமாத்துறதுக்கும் வித்தியாசம் இல்லையாடா? வரியை அவர் கொடுக்குறாருடா, அதை வாங்கிட்டு மக்களுக்கு கொடுக்க வேண்டிய வரியை ஏமாத்துறானுங்க. அதுதான் ஊழல், கரெக்ஷன், கரப்ஷன். இதுதான். இதுக்கும் இதுக்கும் வித்தியாசம் தெரியாத ஒரு பைத்தியக்காரன் உட்காந்துக்கிட்டு கால் கால் கத்தின்னு இருக்கிறான். அவன் என்ன சொல்றான்னா, இவர் தான் பண்ண போறாரா இவர் தான் பண்ண போறாரான்னு கேட்கறானே. விஜய் இல்ல விட்டுரு, வேற யாரா ஆட்சி பண்றது, நீ பண்றியா? வேணாம்.
வீடியோ ஒழுங்கா பண்ண மாட்டாரு அவங்க அண்ணன்.
ஐயோ அவன் என்ன சொல்றது தெரியல. அதனாலலாம் அதாவது ஈழத்தமிழர்கள் பெண்களை என்னுடைய தொப்புள் கொடி ஒருவர்கள் அங்கே வந்து பெண்கள் கற்பழிக்கப்பட்டு கொலை செய்யப்பட்ட போது அதை செய்தது காங்கிரஸ், கூட நின்று வேடிக்கை பார்த்தது திமுக. இந்த இரண்டு பேர் இயக்கங்களையும் எதிர்ப்பதும் ஒழிப்பதும் தான் என்னுடைய லட்சியம், வாழ்நாள் லட்சியம்.
என்னுடைய போராட்டம் அப்படின்னு சொல்லிட்டு உயிரை கொடுத்து கத்திட்டு
உம் உயிரை கொடுத்து கால் கால்னு கத்திட்டு ஆஹ் ஸ்டாலினோட அண்ணன் இறந்துட்டாராம். அதாவது மூக்கா முத்து இறந்ததுக்கு ஸ்டாலின் வீட்டுக்கு போய் அனுசரிக்கிறாரு. மூக்கா ஆமா, மூக்கா முத்துக்கும் ஸ்டாலினுக்குமே சம்பந்தம் கிடையாது.
இது இவரு சொந்த தாய்மாமன் பையன் இறந்த மாதிரி போயிட்டு இருக்காரு.
பல வருஷங்களாக அவங்க குடும்பம் தனியா இருக்கு, இவங்க குடும்பம் தனியா இருக்குது, பேச்சுவார்த்தை கூட கிடையாது. ஆனா அது அது ஒரு காரணமா சொல்லிட்டு போய் உக்காந்து ஆஹ் நல்லா கோடி கணக்குல வாங்கிட்டாரு விஜயை வந்து பேசுறதுக்கு. அது ஏ நாங்க திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கோம் ஆதாரப்பூர்வமா, வாங்கிட்டான் காசு வாங்கிட்டான் காசு வாங்கிட்டான் நம்பல. இப்ப வந்து பாரு, இன்னைக்கு காங்கிரஸ் செல்வ செல்வ பெருந்தகையும் சீமானும் பேசிக்கிறாங்க, என்ன அனில் ஓவரா கத்துதா அப்படின்னு சொல்லி ஹேன்னு சிரிக்கிறானு. ஒரு கேவலமான சிரிப்பு.
அனில்
அதாவது இவன் கட்சி தொடங்கினதே காங்கிரஸ் எதிர்க்கிறதுக்கு தான். சீமான் அவன் வந்து காங்கிரஸ் பேர் இயக்கம் தான் வந்து ஈழத்தமிழர்களை கொன்று குவித்தது, அதை வேடிக்கை பார்த்தது திமுகவான்.
ஒரு தமிழருக்கு எதிரான ஒரு நபர்.
இன்னைக்கு திமுக வந்து நல்ல கட்சி ஆயிடுச்சு, பங்காளி ஆயிட்டாரு. விஜய் வந்து ஊழல்வாதி ஆயிட்டாரு. காங்கிரஸ் வந்து இன்னைக்கு அப்படியே நல்லா சிரிச்சு போன் பண்ணுங்க பேசுவான் அப்படி ஆயிட்டாங்க. யாரு? நீ நீ சொன்னீங்க தாய், என்னுடைய தாய் என்னுடைய சகோதரியை கற்பழித்து கொலை செய்யப்பட் கொலை செய்தவன் அப்படின்னு சொன்னது நீங்க காங்கிரஸை நீங்க சொன்னீங்க. இன்னைக்கு அவன் கூட கட்டி பிடிச்சி அனில் என்ன கத்துதான் விஜயை வந்து பேசுறீங்க. அப்ப ஈழத்தமிழர்களை கொன்னவர்களை விட அதை வேடிக்கை பார்த்தவர்களை விஜய் என்ன தப்பு பண்ணிட்டாருன்னு இப்போ வந்து நீங்க நிக்கிறீங்க.
இல்ல இந்த பொழப்புக்கு என்ன சொல்றதுன்னே தெரியல, ரொம்ப கேவலம்.
சொல்லிடலாம், தப்பு இல்ல, சரி வேணாம்
கலைச்சிட்டு போயிடலாம் கட்சி.
அந்த மாதிரிதான் இருக்கு.
வேணாம். இல்ல இவன் உக்காந்துக்கிட்டு பேசுறான். தேவாக்கா கட்சான்,
தேவேக்காவோட தலைவர் விஜய், தேவேக்காவோட தலைவர் விஜய்.
அதாவது தவெக வந்து தேவாக்கா அப்படிங்கிறான்.
கொஞ்சம் கூட
தேனா what you mean சாட்டை, what you mean. இந்த மாமா பையனுக்கு இந்த மாமா வேலையை வந்து இன்னும் மும்முரமா செய்ய ஆரம்பிச்சுட்டான் இந்த பையன். தே மீன்ஸ் என்னன்னு நமக்கு தெரியும். நீ வந்து தாவேக்காவை வந்து குறை சொல், இந்த மாதிரி அசிங்கமா பேசுறதுக்கு எந்த தகுதியுமே கிடையாது. உனக்கும் கிடையாது, உன் தலைவனுக்குமே கிடையாது. நீங்க வேணா உங்க கட்சி பேரை ம் நீங்க வேணா உங்க கட்சி பேரை ஆஹ் நாம் தமிழன்றதை மாத்திருங்க.
இல்ல, நீங்க தமிழர்னு சொல்லிக்கவே தகுதி கிடையாது.
தமிழர்னு சொல்றதுக்கு உங்களுக்கு அருகதையும் இல்லை, தகுதியும் இல்லை, தராதரமும் கிடையாது. நாம் தமிழர்ன்ற திமுகவுக்கு பண்றீங்க, காங்கிரஸுக்கு பண்றீங்க.
நாம் தற்கொலை கட்சின்னு வேணா வச்சுக்கலாம்.
ஆனா மேடை ஏறுனா போதும், ஈழத்தமிழர்களை கொன்று குவித்த ரத்தமும் சதையுமாக இருந்த ஈழத்தமிழர்களை கொன்று குவித்த பாவிகள் இவர்கள். ஆஹ் வாங்க நல்லா இருக்கீங்களா, அனில் குஞ்சு நல்லா கத்துதா அப்படின்னு இங்க அங்க போயிட்டு அங்க உட்காந்துக்கிட்டு அண்ணன் இறந்தது வருத்தம் தான். ஆஹ் சரி, அதுக்கப்புறம் பேசி முடிச்சுட்டு வெளியே வந்துட்டு டீல் பேசிட்டு விஜய் வந்து திட்டுறது, காசுக்கு வந்து தமிழர்களை கொச்சைப்படுத்துறதும்.
இப்படி காசுக்கு விலை விலை போயிட்டே இருக்கிறாரு இவரு, சுத்தமா கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாம.
உம் சாதாரண பணங்க. அந்த பணத்துக்கு ரெண்டு லட்ச ரூபா பங்களால இருக்கணும், அடுத்து ஃபார்ச்சுனர் தவிர இன்னொரு இம்போர்ட்டர் கார்டு வாங்கணும், அப்புறம் இன்னும் வசதியா இருக்கணுன்றதுக்காக ஈழத்தமிழர்களை பயன்படுத்திக்கிறான், தமிழர்களை பயன்படுத்திக்கிறான். மக்களுக்கு புரியல இவனோட அரசியல் என்னன்ட்டு. இது அரசியல் மாண்பு இல்லைங்க, இது வந்து அசிங்கம், அரசியல் அசிங்கம், அரசு அரசியல் சாக்கடை தான் இவனுங்க. அப்படி பண்ணிட்டு இருக்கானுங்க அரசியலையே. என்ன நியாயம் இது எனக்கு புரியல. காங்கிரஸ் கூட உறவாடுறாரு, திமுக கூட உறவாடுறாரு. விஜய் என்ன பாவம் பண்ணாரு? விஜயை வந்து செத்துப்போ, அந்த பக்கம் நிக்காத, இந்த பக்கம் நிக்காத, நடுவுல செத்து போன்றாரு.
அப்படி இல்ல, அவர் வந்து அவர் பக்கம் வருவாருன்னு பார்த்தாரு, அதுவும் வரல. அவர் எதனா தருவாருன்னு பார்த்தாரு, அதுவும் தரல.
இல்ல அவர் பக்கம் வந்துட்டா மட்டும் இவர் அப்படியே அறுத்து கிழிச்சிருவாரு. ஆஹ் இல்ல விஜய் உங்க பாட்டுக்கு சீமான் பக்கம் வந்தா மட்டும் சீமான் அப்படியே அறுத்து கிழிச்சிருவாரு, இவ்வளவு நாளா கிழிக்காதத.
நல்ல வேளை வரல, வந்திருந்தா விஜய் அவர்கள் தான் கெட்ட பேரு.
இவனுக்கு விஜய்க்கு தெரிஞ்சிருச்சு இந்த ஆளு காசுக்கு தான் அரசியல் பண்றான், இவங்க கூட எல்லாம் போக கூடாதுன்னு நல்லா தெளிவா தெரிஞ்சிருச்சு. அதனால விஜயை வச்சு இவன் காசு பார்த்துக்கிட்டான். விஜய் கிட்ட விஜய் கிட்ட காசு வாங்கலாம்னு பார்த்தான், இப்ப விஜயை வச்சு இவன் காசு பார்த்துட்டான். அவ்வளவுதான் மேட்ரு. இது ரொம்ப அசிங்கமான அரசியல். நாம் தமிழர்கள் தயவு செய்து சொல்ற, நாம் தமிழர் நண்பர்கள் அதை விட்டு வெளியே வந்துருங்க.
புறக்கணிச்சிருங்கன்ற.
நீங்க நீங்க வந்து திமுக கூட இருக்கலாம், ஆனா நாம் தமிழர்கள் மட்டும் இருக்கிறாங்க இளைஞர்கள்.
ஆமா,
அது ரொம்ப ரொம்ப மோசமானது. அது அது உங்க
ஏன்னா அவங்களே பரவாயில்ல, ஊழல்னா ஊழல்ல கரெக்டா இருப்பாங்க.
ம்
இந்த தமிழ்ன்ற தமிழ் கூட ஒரு உண்மையா இருக்க மாட்டாரு அவரு.
உனக்கு காசு தான் வேணும்னா நீ எதனா ஒண்ணு பண்ணிட்டு ஊழல் பண்ணி லஞ்சம் பண்ணி எதனா ஒண்ணு பண்ணிட்டு போயா. உனக்கு ஈழ தமிழர்களும் பிரபாகரனும் தமிழ் தமிழும் தான் கிடைச்சதா உனக்கு காசு பாக்குறதுக்கு?
உம்
ஆஹ் இதுல அவன் உட்காந்துக்கிட்டு தேவாக்கான்னு சொல்றான், அசிங்கமா பேசுறான். ஆஹ் இல்ல இவர் தான் வந்து கரப்ஷன், விஜய் சொல்றான் சாட்டை, இவர் தான் கரப்ஷன் கரப்ஷன் ஊழல் லஞ்சத்தை ஒழிக்க போறாரான்னு கேட்கிறான்.
இவர் தான் ஊழல் ஒழிக்க போறாரா அப்படின்னு கேக்குறான்.
சரி, அப்ப திமுகவே ஆட்சியில விட்டுருவோமா? உனக்கு அதுதானே ஆசை, அதுக்கு தானே காசு வாங்கிட்டு இப்படி பேசிட்டு இருக்க, அவங்களே விட்டுருவோமா? சந்தோஷமா இருப்பியா? இதெல்லாம் நாய் பொழப்புடா இதெல்லாம். இதுக்கு வந்து வேற எதனா பண்ணிட்டு போயிடலாம்டா. அப்படி பண்ணிட்டு இருக்கீங்க நாம் தமிழர் மோசம் மோசம் மோசத்துலயும் மோசமா போயிட்டு இருக்குது.
இல்ல அதுக்கு ஈக்குவலா பண்ணிட்டு இருக்கான் அவன். வேற ஏதாவது பண்ணலாம்.
காங்கிரஸ் கூட கை கோத்து விஜயை வந்து திட்டுது, திமுக கூட கை கோத்து விஜய் திட்டுது. ஒருத்தர் நல்லாட்சி கொடுத்துடக்கூடாதுன்னு தெளிவா இருக்கிறானுங்க. இவனுங்கெல்லாம் தமிழ் அழிக்க வந்தவனுங்க, தமிழர்களை அழிக்க வந்தவங்க. இவனுங்க பக்கமே போயிடாதீங்க. தமிழ் உணர்வு இருக்கிறவனுங்க நாம் தமிழர் பக்கமே போயிடாதீங்க. தயவு செஞ்சு இதுக்கு மேலேயாவது திருந்துங்க, இவனுங்களை பத்தி புரிஞ்சுக்கோங்க. அவன் போஸ்டிங் தரான், அது தரான், இது தரான்னு போயிடாதீங்க. ஒரு மண்ணுக்கும் பிரயோஜனம் இல்லை.
போஸ்டிங் தருவான். ஏ ஏன் இருக்கிறவங்க தர மாட்டான், எங்க இருந்தோ கூட்டு வந்து போஸ்டிங் தருவாரு, அது வேற.
திமுகல ஆமா திமுகவுல போயிட்டு எதனா போஸ்டிங்ல சேர்ந்தா கூட ஒரு பத்து ரூபா பார்க்கலாம். இவனுங்க கிட்ட போனீங்கன்னா உங்ககிட்ட இருக்க அஞ்சு ரூபாயும் பிடிக்கிட்டு தான் அனுப்புவானுங்க.
ஆமா,
அவ்வளவு மோசமானவனுங்க. அங்கெல்லாம் போஸ்டிங் தரான்னு போய் ஏமாந்துடாதீங்க மக்களே. சிவாஜி கிருஷ்ணமூர்த்தின்னு ஒருத்தன் இருக்கான். தெருப்பொறிக்கிலே ஒன்னா நம்பர் தெருப்பொறிக்குன்னா அவன் தாங்க.
ஒரு ஒருவேளை அவரு குழால வரலையா, அதுக்கு நான் பொறுப்பாக முடியுமா? கால ஓழி கரண்ட் நாங்க கட் பண்ணாம இருந்தா ஆயிரம் பேர் செத்து இருப்பான்டா. எல்லாம் குரங்குக்கு பிறந்தவனுங்க. உன் மைக்கு வேலை செய்யலன்னா நீ சொருவுறத கரெக்டா சொருவலன்னு அர்த்தம்.
சிறந்த அடல்ட் பேச்சாளர்.
அடல்ட் பேச்சால எப்படி மேடையில உட்காந்துட்டு பேசுறான். கீழே பெண்கள் இருக்கிறாங்க, ஆஹ் குழந்தைகள் இருக்கிறாங்க.
இல்ல அங்க மேடையிலே எவ்வளவு பேர் இருக்கிறாங்க.
ஆஹ் அவனுங்க வந்து சொரந்த கட்டவனுங்கடா.
அவங்க அவங்க
அவனுங்க அவனுங்க இருந்து போறானுங்க. பொதுமக்கள்லாம் இந்த அசிங்கமான இவன் பேசுற பேச்செல்லாம் கேட்கணுமா? சங்க அறுத்துருவன்றான்.
ஏலியன் குட்டில எறும்பு குட்டி மாதிரி இருக்கிறான் அவன்.
ஏலியன் குட்டி மாதிரி இருக்கிறான். இவன் சொல்றான் சங்க அறுத்துருவன்றான். இவன் ரவுடிசத்தோட உச்சம் வந்து மேடையில நின்று ஒருத்தரோட ஒரு தலைவரோட சங்க அறுத்துருவன்றதான் ரவுடிசத்தோட உச்சம். இத பேச விட்டு திமுக வேடிக்கை பார்க்குது. இவனை பேச விட்டு வேடிக்கை பார்த்துட்டு இவங்க என்ன சொல்றாருன்னா, நாங்கள் தமிழை வளர்த்தோம், சத்துணவை கொடுத்தோம், செம்மொழிக்கு அங்கீகாரத்தை வாங்கி கொடுத்தோம், நாங்கள் வந்து பல பாலங்களை கட்டணும், பல நலத்திட்டங்களை செய்தோம்ன்றானுங்க.
உம் இப்பெல்லாம் பேசிட்டு இருக்காங்க. ஏன்டா உங்களுக்கு நல்லா சாவு வருமாடா அப்படின்னு அவரை நம்மளும் கேட்கலாம்.
ஆஹ் அப்படியே கட் பண்ணீங்கன்னா இங்க இப்படி போடுறான்.
ஆமா,
உங்களுக்கு எல்லாம் நல்ல ச ஒரு மடான்னு இவன் கேட்கறான். அசிங்க அசிங்கமா விஜய் பேசுறான். சங்க அறுத்துருவன்றதை தாண்டி இன்னொன்னு போறான். அதாவது
அது ரொம்ப கொச்ச அருவருப்பான வார்த்தை அது.
அருவருப்பான ஒரு வார்த்தை, நசுக்கிடுவேங்கிறான். எதை நசுக்கிடுவேன்றான்?
உன் கொட்டைய நசுக்கி சூப்பு வைக்கல.
இவன் ஒரு பேச்சாளரா? இவன் ஒரு மனுஷனா? இல்ல கலைஞர்லாம் அழகா வந்து தமிழ் போட்டி வச்சு அதை பார்த்து ரசிச்சாரு. இன்னைக்கு ஸ்டாலின் வந்து இந்த புறம்போக்கு அசிங்கமா திட்ட விட்டு அதை ரசிக்கிறாரு.
ம்
யாரு? சிவாஜி கிருஷ்ணமூர்த்தின்ற புறம்போக்கத்தை அசிங்க அசிங்கமா பேச விட்டு ரசிக்கிறாரு. இல்ல கலைஞர்லாம் அழகா வந்து தமிழ் போட்டி வச்சு அதை பார்த்து ரசிச்சாரு. இன்னைக்கு ஸ்டாலின் வந்து இந்த புறம்போக்கு அசிங்கமா திட்ட விட்டு அதை ரசிக்கிறாரு.
ம்
அவன் பேசுற அசிங்க அசிங்கமான வார்த்தையெல்லாம் கேட்டு ரசிக்கிறாரு. இந்த அரசியல் அப்படிதான் போயிட்டு இருக்குது.
ரொம்ப ரொம்ப அழகான அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க.
உம் ஏன்னா இவன் மேடையில ஏறி ஒருத்தன் சங்க அறுத்துருவேன் அப்படி இன்னும் அசிங்கமா பேசுறான், இன்னொரு கட்சி தலைவர் அசிங்கமா திட்டுறானா,
இல்லையா, பேசும்போதே அவர் அப்பயே அமைச்சிருக்கணும். ஒரு பேச விட்டு வேடிக்கை பார்த்துட்டே இருக்கிறாங்க.
கிட்டத்தட்ட மூணு வருஷமா இவன் ஆபாசமா அசிங்கமா பேசுறான். ஒரே ஒரு வழக்குக்காக தான் உள்ள போனான். அதுவும் குஷ்புவை வந்து அசிங்கமா பேசுறதுனால அவங்க கொடுத்த வழக்கின் அடிப்படையில தான் உள்ள போனான்.
இல்ல பேசுனா இல்ல, ஒரு கொட்டாய் விட்டா கூட அந்த மாதிரி வார்த்தை தான் வரும் அவர் வாயில இருந்து.
ஆஹ் இவனை வந்து பாரு, இவன் தான் அடுத்தது வந்து எனக்கு தெரிஞ்சு திமுகல வந்து பொதுச் செயலர் ஆக போறான்.
அந்த மாதிரி தான் பேசுவார் அவரு.
சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி தான். அதாவது யூடியூபர்ஸை காசு கொடுத்து பேசுறது இல்லாம பேச்சாளர்களை காசு கொடுத்து பேசுறதால இவனை மாதிரி ஆபாச ஆட்களெல்லாம் வந்து இன்டர்வியூ வச்சு எடுக்கிறாங்க.
இந்த மாதிரி ஆபாச பேச்சாளர் வச்சு பேசிட்டு இருக்காங்க.
இப்ப நீ
அதாவது இவர் பேசுற கெட்ட வார்த்தையை வந்து நாலு பேர் ஸ்டேட்டஸ் போட்டு அது மூலியமா கட்சியை வளர்க்கலாங்களான்னு பிளான் பண்றாங்களான்னு தெரியல.
எப்படி திமுக வளர்க்குறாங்க பத்தியா? சும்மா வளர்க்கலடா திமுக.
அசிங்கமும் ஆபாசமும் பேசி வளர்த்தாங்க அப்படின்னு சொல்றது கேட்க ஏற்ப இப்படி இருக்குது.
ஆமா.
ஒரு காலத்துல வந்து நல்லா பேசுறவங்க எல்லாம் இன்டர்வியூ வச்சு திமுக எடுத்தாங்க.
நல்லா தமிழா நல்லா பேச்சு மட்டும் சூப்பரா இருக்கும். மேடை பேச்செல்லாம் திமுகனாலே.
ஆமா, இப்ப வந்து சிவாஜி இப்ப வந்து ஆபாசமா பேசுறவங்க எல்லாம் இன்டர்வியூ எடுக்கிறாங்க. யார் நல்லா கெட்ட வார்த்தை பேசுவீங்க, புதுசு புதுசா யார் பேசுவீங்க,
உம் அப்படியே மேடையிலே தமிழ் அப்படியே கொத்து பரோட்டா போடுறாங்க, அப்படியே கொச்ச கொச்ச வார்த்தையால.
யார் யாரெல்லாம் ஆபாசமா பேசுவீங்க அவங்களெல்லாம் கூப்பிட்டு இன்டர்வியூ வைக்கிறாங்க. அதுல ஜட்ஜி யாருன்னு பாத்தீங்கன்னா சேலம் சுஜாதா அவர்களும் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி அவர்களும். மட்டமான அரசியல் திமுக செய்யறதும் நாம் தமிழர் செய்யறதும். இந்த அரசியல் எல்லாம் போய் சிக்காத தமிழகத்தை காப்பாற்ற ஒரு தலைவன் வந்திருக்கிறாரு, அவர் பக்கம் நில்லுங்க, அவருக்கு சப்போர்ட்டா நில்லுங்க. எல்லா கட்சியும் ஒண்ணு சேர்ந்து ஒருத்தவனை எதிர்க்குது, அவன் தான் நாளைக்கு தலைவன் ஆக போகிறான், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. இவனுங்க கூட இவ்வளவு இவனுங்க எவ்வளவு கீர்த்தனமான போவானுங்க, அந்த அளவு நம்ம போவேணாம், நம்ம ஒரு கட்டத்துல நிறுத்திப்போம், விமர்சனத்தை ஒரு லெவலோட நிறுத்திப்போம், இன்னும் போவேணாம்,
ஆமா, ஏன்னா ஆல்ரெடி கீழ்த்தரமா அவங்க கீழே தான் இருக்கிறாங்க, அதான் கீழ்த்தரமா போயிட்டு இருக்கிறாங்க அவங்க.
நம்ம இறங்க வேணாம், அவங்க கீழே இருக்க வேணாம், நம்ம ஒரு லெவல்ல இருக்கிறோம், அந்த கீழே தேவை இறங்க வேணாம்னு சொல்லி நம்ம கொஞ்சம் டீசெண்டா பேசுறோம்.
அவங்க ஈக்குவலா வேணாம்,
ஆனா இவனை விட மோசமா நமக்கு பேச தெரியும். ஆனா ஏன் பேசுறேன்னா அந்த இடத்துக்கு நம்ம இறங்க வேணாம் அப்படின்னு பார்த்துட்டு இருக்கோம். பார்ப்போம் இவனுங்க நம்ம நம்மளுடைய பொறுமையை எந்த அளவு வந்து சோதிக்கிறாங்கன்னு பார்ப்போம்.
சோதிக்கிறாங்க.
நம்ம எவ்வளவு நம்ம நம்மளோட சுய கட்டுப்பாடு இந்த நேரத்துல பரிசோதிக்கப்படுகிறது.
பஸ் ஸ்டாப் போறோம் தெரியல, என்னைக்கு வெடிச்சு செதற போறோம்.
எந்த இடத்துல பஸ் ஸ்டாப் போய் நம்ம ஏறி அடிக்க போறோம்னு தெரியல. அன்னைக்கு நீ பேசுறது ட்ரெண்டிங் இல்லடா, நான் பேசுறது தான் ட்ரெண்டிங்கு, எண்டிங்கு தான்.
அதோட உங்களுக்கு எண்டிங் தான்.
இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறோம். ஆஹ் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
மறக்காம subscribe பண்ணுங்க பாக்குறவங்க எல்லாருமே, அதான் ரொம்ப முக்கியம்.
முப்பதாயிரம் பேர் பாக்குறீங்க வீடியோவை, ஆனா ஒன்பதாயிரம் பேர் தான் சப்ஸ்கிரைபர் இருக்கிறாங்க. நம்ம யார் யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி செக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மக்களே. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.